நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தங்க நகைக்கடன் விவகாரத்தில் ரிசர்வ் வங்கி புதிய கட்டுப்பாடுகளை விதித்திருந்த நிலையில் பல்வேறு மாநில அரசுகளிடம் இருந்து விமர்சனங்களும் எதிர்ப்பும் எழுந்தது. இதையடுத்து ரிசர்வ் வங்கி பல்வேறு தளர்வுகளை அறிவித்துள்ளது. அதன்படி 2.5 லட்சம் ரூபாய் வரையிலான தங்க நகை கடனுக்கு நகையின் மதிப்பில் 85% வரை கடன் வழங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை அடகு வைக்கும் போது 85,000 ரூபாய் வரை கடன் பெற முடியும். அடுத்து 2.5 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரையிலான கடன்களுக்கு 80% வரையிலும், 5 லட்சத்திற்கும் அதிகமான கடன்களுக்கு 75% வரையும் கடனும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல நகை கடனில் 2.5 லட்சத்திற்கும் அதிகமான கடன்களுக்கு மட்டுமே விரிவான கடன் மதிப்பீடு தேவைப்படும் என்று தெரிவித்துள்ள நிலையில் வணிகம், விவசாயம் அல்லது உற்பத்தி சொத்துக்களை வாங்குவதற்கு பயன்படுத்தப்படும் 2.5 லட்சம் ரூபாய் வரையிலான கடன்களுக்கு அத்தகைய ஆய்வு தேவையில்லை என ரிசர்வ் வங்கி விளக்கம் அளித்துள்ளது.